Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, தைப்பூசம் அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் பொங்கல் வச்சது. நான் வந்து முருகருக்கு வேலுக்கெல்லாம் அபிஷேகம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சது. இதை பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நான் குழம்பு போட்டு பொங்கல்லாம் வச்சேன். அதையும் வந்து நிறைய சிஸ்டர் கேட்டீங்க, குழம்பு போடுறத வந்து சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு. அப்படியே வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தைப்பூசம் காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா வாசல்ல எல்லாம் வந்து அழகாக மயில் கோலம் போட்டு வேலெல்லாம் போட்டு மாக்கோலமெல்லாம் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சதெல்லாம் நேற்று வந்து நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆயாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் வந்து காலையிலே எந்திரிச்ச உடனே தான் இதெல்லாமே க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அழகாக மங்களகரமாக மாக்கோலம் வந்து போட்டுக்கலாம். எப்போதுமே நம்ம வந்து அடுப்பில் வந்து மாக்கோலம் இட்டு நம்ம வந்து சமையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஷ்ட ஐஸ்வர்யமும் நம்மளுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். எல்லா லக்ஷ்மி தாயார், அதாவது அஷ்டலட்சுமின்னு சொல்லுவோம்ல, அவங்களுடைய ஐஸ்வர்யம் அனுகிரகம் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அடுப்பு மட்டும் எப்போதும் மங்களகரமாக இருக்கணும். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் மண் அடுப்பு தான். எங்கள் வீடெல்லாம் வந்து கூரை வீடு தான். அப்போ அந்த அடுப்பையுமே பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் நாட்களில் அழகாக சாணம் வச்சு மொழுகி அதில் வந்து மாக்கோலம் போட்டு, மாக்கோலம்னா இந்த நம்ம எப்போதும் போடுவோம்ல கோலப்பொடி, அதுதான் கோலப்பொடியில் கோலம் போட்டு அதில் வந்து ஒவ்வொரு கொண்டையிலையும் அந்த அடுப்பு கொண்டை இருக்கும்ல 3 பக்கம், அதில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அந்த பொடைன்னு சொல்லுவோம், அதாவது சாப்பாடு வந்து இறக்கி வச்சு வடிக்கக்கூடிய அந்த இடம், அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் உள்ளவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அப்படி அந்த இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூரை வீடாக இருந்தாலுமே வெளியில தான் அடுப்பு போட்டு சமையல் பண்ணுவோம், ஓப்பனாக தான் இருக்கும். அங்கேயே வந்து அழகாக மங்களகரமாக வச்சுருப்போம். அப்பையிலேருந்து கற்றுக்கிட்ட வந்த வழிமுறைகள் தான் இப்போ நான் நம்ம வீட்டில் என்ன தான் நம்ம லக்ஸரியாக வாழ்ந்தாலுமே அதுதான் இன்றைக்கி வந்து நம்மளை அப்படியே வழி நடத்தி செல்லுது. அதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். ஓகே, இப்போ அழகாக கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து சாம்பிராணி வச்சுட்டு இந்த 2 தீபமும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பொங்கல் வைக்கவே ஆரம்பித்தேன். பொங்கல் வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பானையில் நம்ம மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டணும் இல்லையா? மஞ்சள் கொத்தெல்லாம் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து தேடு தேடுன்னு தேடி கூட கிடைக்கல. என்னது மஞ்சள் மாநகரத்தில் இருந்துக்கிட்டு மஞ்சள் கொத்து உங்களுக்கு கிடைக்கலையா அப்படின்னு யாரும் கேட்காதீங்க, கிடைக்கல. நான் முதல் நாள் ஹஸ்பண்ட்டை சொல்லி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல் நாள் பொங்கல் வைக்கிறதுக்கு முதல் நாளே சொல்லியிருந்தேன், எப்போ மஞ்சள் கொத்து இந்த கரும்பெல்லாம் எனக்கு அன்னைக்கு வாங்கியாந்து கொடுத்துருங்க அப்படின்னு. சரிம்மா கிடைக்கும், நான் கண்டிப்பாக வாங்கியாந்து கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. சரின்னு பார்த்தா அன்னைக்கு ஈவினிங் வந்து சரி வாங்கிட்டு வருவார் அப்படின்னு நினச்சா கையை வீசிட்டு வர்றாரு. எங்கே மஞ்சள் கொத்து கரும்பெல்லாம் அப்படின்னு கேட்டால், நானும் மார்க்கெட்டு ஃபுல்லாக தேடிட்டேன், சத்தி ஃபுல்லாக கேட்டு பார்த்துட்டேன், எங்கேயுமே வந்து கிடைக்கல.
சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், என்ன பண்ணுறது, கிடைக்கலையே அப்படின்னாரு. சரி கரும்பு கூட கிடைக்கலையா, ஒரு கரும்பு கிடைச்சா கூட போதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதுவுமே கிடைக்கலம்மா, நான் என்ன வாங்கிட்டு வரவா கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்ட்டு. அப்படி சரி ஓகே இருக்கிறத வச்சு சிறப்பாக நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பொங்கல் பானை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பெரிய பானை, ஒன்று வந்து சின்ன பானை. பெரிய பானையில் சக்கரை பொங்கல் வைப்பேன், சின்ன பானையில் வந்து வெண்பொங்கல் வைக்கணும். ஏன் அப்படின்னா 2 பொங்கல் வைக்கிறதா எப்போதுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அம்மா வந்து அப்படி தான் செய்வாங்க. ஒரு பானையை வச்சு நம்ம வந்து பொங்கல் பண்ணக்கூடாது, 2 பானையை வச்சு தான் பொங்கல் பண்ணணும். அதில் சக்கரை பொங்கல், ரெண்டும் சக்கரை பொங்கல் வச்சாலும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒன்று சக்கரை பொங்கல் ஒன்று வந்து வெண்பொங்கல், அப்படி தான் வந்து வைப்பாங்க. அதனால் நானும் அப்படியே வந்து வச்சேன். சரி மஞ்சள் கொத்து கிடைக்கலையா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நூலில் பச்சை கலர் நூல் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் பூவை வந்து கட்டி விட்டுட்டு அப்படியே கட்டி விட்டுட்டேன். அதுவே அழகாக தான் இருந்தது. அந்த ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம செய்யும்போது அது ஒரு தெய்வீகம் கலந்தது மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்லலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை யோசித்து செய்கிறதா இப்படிலாம் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து வளர்ந்தது தான். மஞ்சள் கொத்து கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி பூ, கதம்பு பூ வாங்கி கட்டிடுவாங்க பொங்கல் பானையில். இப்போ குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம் அப்படின்னா அங்கெல்லாம் மஞ்சள் கொத்துலாம் கிடைக்காது இல்லையா? அதனால கதம்பு பூ வாங்கி பானையில் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் ஃபுல்லாக வந்து பானையில் எல்லாமே வந்து மாக்கோலம் போட்டு விட்டேன். மாக்கோலம் போட்டு விட்டு எல்லாத்துலேயும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் சுற்றி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பானையை எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பால் தான் ஊற்றினேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பால் தண்ணி எல்லாமே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தூக்கி அடுப்பில் வைப்பாங்க. ஆனால் அம்மாலாம் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பானையை வச்சுட்டு அந்த பானை கொஞ்சம் ஹீட்டானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து தான் பால்லாம் ஊற்றுவாங்க. அதே போல் பால் ஊற்றிட்டு அப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி, பச்சரிசி, அது என்னது பாசிப்பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் 2 டைம் 3 டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊறின தண்ணியெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம அரிசி களைஞ்சிட்டு அந்த தண்ணியவே அதில் ஊற்றணும். ஊற்றி முடிச்சுட்டு அப்படியே வந்து தொட்டு கும்பிட்டேன், நல்லபடியாக பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொங்கல் பானை வந்து ஃபஸ்ட்டு பொங்கினது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சின்ன பானை தான். சின்ன பானைக்கு அரிசி வந்து 200 கிராம் படியில் வந்து ஒரு 3/4 படி எடுத்துக்கிட்டேன். பெரிய பானைக்கு வந்து 2 படி, கொஞ்சம் வந்து அரைப்படி அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டே களைஞ்சி எல்லாம் ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் தண்ணி எல்லாம் சேர்த்து ஊற்றிருக்கோம். பால் பொங்கட்டும். பால் பொங்கும்போது அப்படியே குழவை போட்டேன்.
இந்த குழவை போட்டு பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சவுண்டு கேட்டாவே பார்த்தீங்க அப்படின்னா பெண் தெய்வங்களுக்கெல்லாம் அதிக சக்தி வரும்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊரில் கிராமம் தானே, எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அப்போ பொங்கல் வைக்கும்போது இந்த பொங்கல் பொங்கி வரும்போதே எல்லார் வீட்லேயும் குலவை சத்தம், சங்கு ஊதுவாங்க. சங்கு ஃபுல்லாக ஊடு ஊதுவாங்க, அவ்வளோ சவுண்டு கேட்கும். அப்போது அதெல்லாம் ஒரு தெய்வீக சக்தி கொண்ட அந்த குரல், அதாவது அந்த ஒளி அதுதானே. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாமி ஆடுறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா குலவை போட்டால் எக்ஸ்ட்ரா சாமி ஆடுவாங்க, அதீத சக்தி வந்தது மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அப்படியே தெய்வங்களை வந்து ரொம்ப ஈர்க்கக்கூடியது இந்த குலவை சத்தம்னு சொல்லுவாங்க. பொங்கல் பொங்கிருச்சு, குலவையும் போட்டாச்சு. சின்ன பானை பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பக்கம் பார்த்து பொங்குச்சு, பெரிய பானை வந்து வடக்கு பக்கம் பார்த்து பொங்குச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, அப்படியே வந்து அது பொங்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். பொங்கல் பொங்கியாச்சு, குழவையும் போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி எல்லாம் வந்து அப்படியே போட்டு விடலாம். இதெல்லாம் வந்து கிராமங்களில் நம்ம பார்த்து பார்த்து வளர்ந்துக்கிட்டதா. குழவை போடுறதெல்லாம் வந்து யாரும் வந்து சொல்லியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதாவது அதை பார்க்குறப்பயே பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்மளே கற்றுக்குவோம். என்னோட தம்பி குழந்த, அவள் பொண்ணு, அவள் பார்த்தீங்க அப்படின்னா 6 மாத குழந்தையிலே வந்து குழவை போட்டாள். அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கும், நான் வச்சுருக்கேன், என்னோடய சிஸ்டத்தில் ஏற்றி வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் வந்து ஒரு நாள் எடுத்து நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவாக கொடுக்குறேன். ஏற்கனவே ஒரு டைம் நம்ம சேனலில் ஷார்ட்ஸாக கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும், ரொம்ப பழைய வீடியோவாக இருக்கும். அப்போது அவள் வந்து 6 மாதம் இருக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி குழவை போடுவாள். குழவை போடு அப்படின்னு சொன்னால் அப்படி குழவை போடுவாள். அதனால் அது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, கிராமத்தில் இருந்து வளர்றவங்களுக்கு அதெல்லாம் அப்படியே தானாகவே வந்து வந்துடும். அந்த வளர்ப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான், அது அப்படியே தானாக வர ஆரம்பிக்கும். இப்போது சின்ன பானையில் வந்து போட்ட அரிசி வந்து நான் கரெக்டாக இருக்குமோ இருக்காதுன்னு ஒரு கணிப்பில் தான் போட்டேன். இது வரைக்கும் இந்த அளவெல்லாம் போட்டு நான் வச்சதில்லை. ஒரு கணிப்பு இவ்வளோதான் வேகும் அப்படின்னு நினச்சி வச்சேன். கரெக்டாக இருந்தது. 2 பானைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பானைக்கும் கரெக்டாக வந்தது, அதே போல் பெரிய பானைக்கும் கரெக்டாக பொங்கல் வந்தது. இவ்வளோ பொங்கல் வச்சுருக்கீங்களே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டவுட்டு வரும். பக்கத்துலலாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி ஃப்ரெண்டெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்து விட்ருவேன். அந்த பொங்கல் வந்து ரொம்ப விரும்புவாங்க அவங்கெல்லாம். எப்போதுமே வந்து நார்மலாக பொங்கல், நம்ம பொங்கல் டே அன்னைக்குன்னு பொங்கல் வச்சாலுமே அவங்களுக்கும் சேர்த்து தான் வைப்பேன். அதே போல் இன்றைக்கும் அவங்களுக்காகவும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஹாட் பாக்ஸெல்லாம் சூடாக போட்டு தம்பிகிட்ட கொடுத்து விட்டுட்டேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வாப்பா அப்படின்ட்டு. அப்படியே அது ஒரு ஹாப்பியாக இருக்கும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது எல்லாமே. இன்னொன்று அவங்கெல்லாம் வந்து பொங்கல் வைக்க மாட்டாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மதமும் கலந்த மதம், கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் பொங்கல் வைக்க மாட்டாங்க இல்லையா, அதனால அந்த பொங்கல் வச்சாவே எனக்கு அவங்க ஞாபகம் வந்துடும். ஏன்னா அவங்க அவ்வளோ விரும்புவாங்க, அதுக்காகவே நான் வந்து செஞ்சு கொடுக்குறது. அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த மண்டை வெல்லம் இருக்குல்ல, அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு வெல்லம் ஃபஸ்ட்டு வந்து போட்டு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம வந்து தொட்டு சாப்பிடலாம் கூடாது, ஏன்னா சாமிக்கு படைக்க போகிறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தது. கண்ணுலேயே ஒரு பார்வையில் சரின்ட்டு இன்னொரு மண்டை வெல்லமும் எடுத்து தட்டிட்டு அதில் ஒரு முக்கால்வாசி போட்டேன். இனிப்பு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துருந்தது. அதுக்கப்புறம் நல்லா நிறைய நெய் ஊற்றி முந்திரி திராட்சை எல்லாம் வந்து நிறைய போட்டு நல்லா நெய்யிலே நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பொங்கலில் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப ஒரு மன திருப்தி இருந்தது. பொங்கல் அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வெளியில் வாசலில் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். நான் ஃபஸ்ட்டே நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அதிகாலையில் எழுந்திரிச்சு அந்த பிரம்ம ஒரு டைம் அப்படி தான் நான் வந்து நம்மளுடைய வீட்டு வாசலில் வச்சோம். அப்போ எல்லோரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லி, அவங்க கிறிஸ்டின்ஸ், அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க, அவங்களெல்லாம் எல்லாரையும் வர சொல்லி அவங்களுமே நேரத்துக்கு கிளம்பி வந்துட்டாங்க. எல்லாம் வெளியில் சேர் போட்டு அழகாக உட்காந்துட்டாங்க. பொங்கல் வச்சுட்டு அது ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த மூமெண்ட்டெல்லாம் பார்த்தா. அந்த மாதிரி வைக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம வெளியில் போகிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. சரி ஓகே, கடவுள் எல்லாமே நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு அதுக்காக வெளியில் டூர் போயாச்சு. போயிட்டு வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைகள் இப்போது இந்த தைப்பூசத்தில் பொங்கல் வைக்கிறேன் நான். அப்படி தான் நினச்சேன் நான். ஆனால் வந்து இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்துலேயே வந்து வெளியில் நேரத்துலேயே வைக்கலான்னு ஒரு யோசனையில் இருந்தேன். ஆனால் எனக்கு அந்த நேரம் வந்து கரெக்டாக வரலை. அதனால் வந்து அடுப்புலேயே வச்சாச்சு. பொங்கல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெளியில் வாசலில் வந்து கல்லெல்லாம் எடுத்து போட்டு அப்படி வைக்கணும். அப்படி நல்லா நிறைய பேர் சேர்ந்து நின்று நல்லா கலகலன்னு பேசி சிரிச்சிட்டு நல்லா இந்த பொங்கல் பொங்கி வர்றப்பெல்லாம் எல்லாம் குலவை போடுறது, சவுண்டு கொடுக்கறது, இதெல்லாமே இருக்கணும். அப்போ வந்து அது நல்லா இருக்கும் அந்த மொமெண்ட்டு.
நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வந்துட்டாவே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாருமே வாசலில் தான் வைப்பாங்க. அப்போல்லாம் கிராமங்கள்லாம் லயனாக தானே வீடு இருக்கும். அப்போ தெருவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லயனாக எல்லாம் பொங்கல் பானை வைப்பாங்க. அடுப்பு வச்சு சில பேர் வந்து இரும்படுப்பு இருக்குல்ல, அதுதான் இரும்படுப்பு வச்சு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் பொங்கல் வைப்பாங்க. சில பேர் வந்து கல் செங்கல் வச்சு பொங்கல் வைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கீழே தரையவே வந்து நல்லா நீளமாக வந்து குழி மாதிரி வெட்டி விட்டுட்டு அதில் 2 பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காவோலையை வந்து கொளுத்தி எரிக்க விடுறது, பொங்கல் சீக்கிரம் பொங்கணும் பொங்க பானை அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு சந்தோஷமான தருணங்கள். அதெல்லாம் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கல. கிராமத்தில் உள்ள குழந்தைங்களுக்குமே அதெல்லாம் இப்போது மாறிடுச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அப்புறம் வந்து முருகருக்கு, வேலுக்கு, விநாயகர் பெருமானுக்கு எல்லாருக்கும் அப்படியே வந்து பால் அபிஷேகம், அப்படியே எல்லா அபிஷேகமும் செய்ய ஆரம்பித்தேன். அன்னைக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே குறையும், நம்ம நினைக்கிறக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். அதுக்காக தான் இந்த பால் அபிஷேகம் செய்கிறது. அதனால நான் அன்னைக்கு வந்து பால் அபிஷேகம் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு அபிஷேகம் செய்ய ஆரம்பித்தேன். அதே போல் பூஜை அறையில் நிறைய பேருக்கு உள்ள டவுட்டு என்ன, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை கமெண்ட்ஸில் தான் கேட்குறீங்க. நானும் தினமும் விலாகில் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். ஆனாலும் நிறைய டவுட் எல்லாருக்குமே வருது. இந்த செங்கலை வந்து பூஜை அறையில் தான் வைக்கணுமா, இல்லை பூஜை பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து வந்து வச்சிடலாமா, இல்லை வாரம் வாரம் கழுவணுமா, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணுமா, இதெல்லாம் வந்து தொடர்ந்து கேட்குறீங்க. நீங்கள் கழுவவும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். கொண்டு போய் பூஜை அறையில் நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்துக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் வந்து மனசார நினைங்க, நான் ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு மனை வந்து வேணும், அதுக்காக நான் வந்து இந்த பூஜை பண்ணுறேன், எனக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுங்க, எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டுங்க, நம்பிக்கையோடு வேண்டுங்க. கண்டிப்பாக அது வந்து நடக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். நீங்கள் வீடு கட்டி முடிகிற வரைக்கும், இந்த வருஷத்தில் கட்டினாலும் சரி, இல்லை அடுத்த வருஷம் அந்த யோகம் வந்தாலும் சரி, அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செங்கல் அங்கேயே இருக்கட்டும். இப்போ நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் இல்லாத காலம் தான். அந்த பட்டன் மொபைல் இருக்கும்ல, நோக்கியா அந்த மாதிரி இருக்கும்ல, அப்போ தான் வந்து அந்த நோக்கியா ஃபோனே வருது 2007. அப்போ பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வாங்கின கருங்கல்ல எடுத்துகிட்டு போய் தான் நான் வந்து பூஜை அறையில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், ஏன் வந்து கட்ட ஆரம்பித்தோம், எதனால் தடைப்பட்டுச்சு இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லை வச்சு நான் அப்படியே ஒரு 2 வருஷம் திருப்பி கட்டலாம் கட்டலான்னு ஆரம்பித்தா ஏதோ ஒரு தடைகள் வந்து இருந்துகிட்டே இருந்தது. எங்களால் கரெக்டாக வந்து வீடு கட்ட முடியல. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழித்து தான் வந்து அந்த வீடு கட்டுற அந்த யோகம் வந்தது. அது வந்து திருப்பதி போயிட்டு வர சொன்னாங்க. இப்போ நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடு கட்டுற யோகமும் இருந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா திருப்பதி போயிட்டு வாங்க. திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய ஒரு திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் திருப்பதி போயிட்டு வாங்க. நாங்களுமே திருப்பதி போயிட்டு வந்த உடனே தான் அந்த வீடு கட்டுற அந்த யோகமே வந்து வந்தது. அந்த 2 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த கல்லை என்னோடய பூஜை அறையில் ஒரு ஓரத்தில் வச்சிட்டே தான் இருந்தேன். அதுக்குன்னு தனியாலாம் தீபம் ஏற்ற மாட்டேன். கல் ஆனால் பூஜை அறையில் இருந்தது. தீப தூபம் காட்டும்போது அந்த கல்லுக்கும் காட்டுவேன். நான் சீக்கிரம் வீடு கட்டணும், நான் சீக்கிரம் வீடு கட்டணும்னு சொல்லிகிட்டே அந்த கல்லுக்கும் காட்டுவேன். இதுதான் நான் பண்ண பூஜை. இதுக்காக நான் வந்து நிறைய நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சி நிறைய தீபம் ஏற்றி தினமும் தீபம் ஏற்றி இதெல்லாம் நான் செய்யலை. ஆனால் நான் என்னென்னா தீபம் ஏற்றுவேன். ஆனால் வந்து அது வந்து காலையில் 5 மணிக்கு ஏற்றுற தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு நான் தூங்க போகிற வரைக்கும் ஒரு அணையா தீபமாக ஒரே ஒரு லக்ஷ்மி விளக்கு தான் வச்சுருந்தேன். அது எனக்கு மேரேஜ் அப்போ சீர் கொடுத்த தீபம். அந்த தீபத்தில் இப்போ கூட பெரிய விளக்கு வச்சுருக்கேன். அப்போல்லாம் ரொம்ப சின்ன விளக்கு தான். அந்த விளக்கு வச்சு தான் வந்து அது எண்ணெய் முடிகிறப்போ நான் வந்து பார்த்து ஊற்றிக்குவேன். அது வந்து அணையா தீபமாக அந்த ஒரே ஒரு விளக்கு வந்து எரிஞ்சிட்டே இருக்கும் காலையில் ஏற்றுற தீபம். எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், இல்லை திடீர்னு வெளியில் எங்கேயாவது கடைகளுக்கு வேறு ஊர்களுக்கு போகிறோம் அப்படின்னா தீபத்தை வந்து மலை ஏற்றிட்டு போயிடுவேன். ஏன்னா நம்ம வந்து தீபத்தை உள்ளே வச்சுட்டு கதவை பூட்டிட்டு போகக்கூடாது, அது சேஃப்டியும் கிடையாது. அதனால் தீபத்தை மலை ஏற்றிட்டு போயிடுவேன். மறுபடியும் வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தீபம் வந்து ஏற்றிடுவேன். இப்படி தான் நான் வந்து வழிபாடெல்லாம் அப்போ நான் செஞ்சிட்ருந்தேன். இதுக்காக நெய்வேத்தியமெல்லாம் படைச்சி எல்லாமே செஞ்சு பூவெல்லாம் நிறைய வாங்கி, ஏன்னா அப்போல்லாம் வந்து வாழ்கிறதே பெரிய சவாலாக இருந்த காலங்கள் அப்போல்லாம். ஏன்னா ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம், ஒரே ஒரு 10க்கு 10 ரூமு, அதுவும் சிமெண்ட் சீட்டு வீடு, பூஜை அறையே இருக்காது. ரெண்டே ரெண்டு செல்ஃபு கடப்பாக்கல்ல தான் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் நான் வந்து இப்போ தான் நிறைய சாமிகள்லாம் வச்சுருக்கேன். அப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ என்னோட விநாயகர் நான் வச்சுருக்கேன் இல்லையா, கிட்டத்தட்ட அவர் 23 வருஷமாக என் கூட இருக்கார், ஒரு மண் விநாயகர். அவரை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வச்சுருக்க ஃபஸ்ட்லேருந்து கும்பிட்டீங்கல்ல ஒரு மண் விநாயகர், அவருக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணிவிட்டு ஒரு வீடியோ கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து பூஜை பண்ணுறேன். நல்லா அபிஷேகம் செஞ்சு அழகாக அந்த விநாயகருக்கு பூஜை பண்ணுறேன். அந்த விநாயகரை நான் இது வரைக்கும் தனியாக வீடியோஸ் நான் கொடுத்ததே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் வாங்கின விநாயகர்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த விநாயகர்கிட்ட தீபம் ஏற்றி வச்சிருவேன். எப்போதும் போல் பூவு நைவேத்தியம் எல்லாமே வைப்பேன். ஆனால் தனியாக இது வரைக்கும் வீடியோ நான் வந்து கொடுத்ததில்லை. ஏன் அப்படின்னா அது 22 வருஷம் ஆயிடுச்சு. மண்ணால் செஞ்ச ஒரு உண்டியல் விநாயகர் தான். ஏதாவது எடுத்து நம்ம தண்ணி கிண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அது ஏதாவது ஒன்று ஆயிடுமோங்கிற ஒரு பயம். இன்னொன்று எனக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விநாயகர். அவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த நம்மளுடைய வாழ்வாதாரமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேற ஆரம்பிச்சது.
நான் மாசமாக இருக்கையில் என் பெரிய பையன் வயிற்றுக்குள்ளே இருக்கையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வாடகை வீட்டில் தான் இருப்போம். ஈவினிங் டைம் ஒரு 6 மணிக்கு வெளியில் வந்து இந்த ஒயிட் கலரில் ஒரு நட்சத்திரம் மாதிரி ஒரு பூ பூக்குமே, அது என்ன பூன்னு எனக்கு தெரியல. அந்த பூவை பறித்து அப்படியே பந்து மாதிரி கட்டுவேன். கட்டிட்டு தினமுமே விநாயகருக்கு அந்த பூவை போட்டுகிட்டே இருப்பேன். மாலை மாதிரி கட்டி அந்த ஒரே ஒரு விநாயகர் தான் இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு முருகர் ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அதுதான் இது 2 தெய்வம் தான் நான் வந்து அப்பையிலேருந்து கும்பிட்டது. அப்புறம் இந்த 2 முருகர் ஃபோட்டோவுக்கு அந்த கொஞ்சம் பூ வைப்பேன். ஆனால் அந்த விநாயகருக்கு நிறைய பூ கட்டி போட்டுட்டு தீபம் ஏற்றி, அப்போ வந்து சாம்பிராணி வெள்ளி செவ்வாய் நாள் தான் போடுவேன், தினமெல்லாம் போட மாட்டேன். ஆனால் வந்து பத்தி பொருதி வச்சுருவேன். கற்பூரமும் தினமும் காட்ட மாட்டேன். பத்தி மட்டும் 2 பத்தி, காலையில் 2 பத்தி வச்சுருவேன், சாயந்தரம் 2 பத்தி வந்து ஏற்றி வச்சுருவேன். இப்படி தான் நான் வந்து வழிபாடுகள் வந்து அப்போ செஞ்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த வீட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையே இருக்காது. ஜன்னல் ஒரு சின்ன ஜன்னல் இருக்கும். ஒரே ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, அதுதான் பெட்ரூமும், அதுதான் ஹாலும், அதுதான் 10க்கு 10 தான் அதே ரூமு. ஒரு கிச்சனில் ஒரு ஜன்னல் இருந்தது. அந்த ஜன்னலில் வந்து பாக்ஸ் மாதிரி ஜன்னல் இருக்கும். அது முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும். அப்படி பண்ணியிருந்தாங்க அந்த ஜன்னல், அந்த கிச்சனுக்கு உள்ள ஜன்னல். அந்த திண்டில் தான் நான் வச்சு வழிபாடு செஞ்சேன். அப்போது அந்த ரெண்டே ரெண்டு சாமி இதுதான் இருக்கும், ஒரு தீபம் இருக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி தான் நம்ம தனியாக பூஜை அறையெல்லாம் கட்டிட்டு நம்மளுக்குன்னு ஒரு நம்மளுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் அப்படியே மேலோங்கி வர வர நம்மளுக்கு ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பூஜை அறை கட்டணும், இந்த மாதிரி நிறைய சுவாமி தெய்வங்கள் எல்லாம் வாங்கி வச்சு வழிபடணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள்லாம் இருக்குல்ல. அது இதுக்கப்புறம் தான் அப்படியே வந்து நிறைவேறிட்டு இருந்தது. நம்மளுடைய, நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான், நம்மளுடைய எண்ணோட்டம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றும். அது வந்து நம்ம என்ற எண்ணங்கள் வந்து எப்போதுமே பாசிட்டிவாக இருக்கணும், மேல் நோக்கி இருக்கணும் எல்லாமே. நம்ம கஷ்டங்களையே நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் வந்து நம்மளை விட்டு போகாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தோட எது நடந்தாலும் நீங்கள் கடந்து போயிட்டே இருங்க. கண்டிப்பாக அது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றும். என்றைக்குமே கஷ்டங்கள் வந்து நிரந்தரம் இல்லை, அதே போல் சந்தோஷங்களும் நிரந்தரம் இல்லை. மாறி மாறி வாழ்க்கையில் நம்மளுக்கு எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். சந்தோஷங்கள் இருக்கையில் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம், கஷ்டங்கள் இருக்கையில் அதிலிருந்து எப்படி நம்ம மீண்டு வரலாம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு தடைகள் வந்தாலுமே நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக தான் இருக்குமே தவிர நம்மளுடைய வாழ்வை வந்து ரொம்ப முடக்கிற மாதிரி இருக்காது. அதனால எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நகர்த்திக்கிட்டே போவோம். கண்டிப்பாக அது ஒரு நாள் நம்மளுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அது வரைக்கும் தெய்வ நம்பிக்கையை கைவிடாதீங்க யாருமே. தெய்வம் இல்லை இல்லை அப்படின்னாவே நம்மளுக்கு வாழ்க்கை இல்லை, நம்மளுக்கு உயிர் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் தெய்வந்தான். தெய்வத்தை வந்து இருக்க பிடிச்சிக்கோங்க, நம்பிக்கையோடு பிடிங்க. நம்மளுடைய எண்ணோட்டத்தை வந்து ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, நல்ல நேர்மறை ஆற்றல் நிறைந்தா வச்சுக்கோங்க. கஷ்டங்கள் இருக்குதே இருக்குதே இருக்குதேன்ட்டு அதையே நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே நான் ஃபஸ்ட்டு சொன்னதான் எல்லாமே மாறும். ஒரு நாள் நம்மளுக்கு அது ஒரு பெரிய நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதனால் எது நடந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நன்மைக்கே அப்படிங்கிறதோட நம்மளுடைய வாழ்க்கையை அப்படியே நாம் கொண்டு போவோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம நல்லா இருக்கோம், ஆனால் இதெல்லாம் தாண்டி வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்போம்ல. அதுதான் ஒரு மரம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த மரத்துலேருந்து கனி கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு பல வருஷங்கள் ஆகும். அதே போல் தான் நாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா நாம் ஒரு நாள் நல்லா இருப்போம், அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி. அதனால் நம்மளுக்கு உடனே எதுவுமே கிடைச்சிடாது, ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் அது நம்ம வந்து அதை நம்பிக்கையோடு நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் வந்து தெய்வீகத்தில் மூட நம்பிக்கை இருந்தாலும் அது ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மனதார வந்து சாமி கும்பிட மாட்டாங்க. ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில் இதெல்லாம் செஞ்சாதான் சாமியா, இதெல்லாம் பண்ணாதான் சாமியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா செய்கிற வேலையை மன திருப்தியோடவும் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு நிறைவாற்றல்னு சொல்லுவோம்ல, நிறைவாற்றல் அப்படின்னா எல்லாமே நிறைஞ்சிருக்கிற மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கோட நம்மளுக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையோட நம்ம செய்ய செய்ய ஒவ்வொரு பூஜைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு நம்பிக்கையாக இருக்கட்டும், தெய்வத்து நம்பிக்கையை சொல்கிறேன் நான், அது வந்து நம்மளை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு நம்மளை கண்டிப்பாக அது வந்து கொண்டு போகும். அதுக்காக உள்ளே வந்து ஃபுல்லாக ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டு நான் எல்லாரையுமே சாமியார் ஆயிருங்க அப்படின்னு நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். அதெல்லாம் கிடையாது. இது வேற, ஆன்மீகம் வேற, நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை வேற, ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. அதே போல் நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே தான் போகிறோம் போகிறோன்னு சொல்லிட்டு இதுக்குள்ளேயே போயிட்டே இருந்தோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையை நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா அது இன்னுமே நம்மளுக்கு அதிக பிரச்சனைகளை கொண்டு வரும். அதனால ரெண்டுமே முக்கியம், ரெண்டுமே வந்து தெய்வத்துக்கு சமமான ஒன்று தான். அதனால ரெண்டையுமே வந்து சமமாக எடுத்துட்டு நம்ம வந்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்கணும். இப்போது அபிஷேகமெல்லாம் செஞ்சு பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து இவரை வந்து தண்ணியில் நல்லா அபிஷேகம் செஞ்சு எடுத்தாந்து வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா இவருக்கு வந்து இந்த பெரிய சிலைக்கு வந்து பால் அபிஷேகம்லாம் செய்ய முடியாது. அதனால தண்ணியில் மட்டும், இது ஒரு ஃபைபர் மெட்டீரியலான ஒரு முருகன் சிலை. இந்த முருகரை பார்த்து நிறைய பேர் கேட்குறது, அக்கா எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்க அப்படிங்கிற கேள்வி. நானும் பல வீடியோஸில் சொல்லிட்டேன். இவர் வந்து நம்ம வீட்டுக்கு, நம்ம அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டி வீடு கிரகப்பிரவேசம் செய்யும்போது என்னோடய ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்ட், அவர் ஒரு ஆபீசர், அவர் வந்து கிஃப்டாக கொண்டு வந்தது. இவர் நம்ம வீட்டுக்கு வரும்போது கிஃப்டாக வந்த ஒரு முருகர் தான் இவர். அதனால் அவரை வந்து அழகாக நம்ம வீட்டில் வச்சு பூஜைகள் செஞ்சிட்ருக்கிறேன்.
நல்லா வந்து அன்னைக்கு வந்து அரளிப்பூ மாலை எல்லாம் வந்து கட்டி முருகருக்கு போட்டுட்டு, அதே போல் வேலுக்கு முருகருக்கு விநாயகர் பெருமானுக்கெல்லாம் அபிஷேகமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். காலையிலேருந்து அந்த என்னோட அந்த மைண்டுக்குள்ளே அது ஓடிட்டே இருந்தது. காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சு நான் வந்து எந்திரிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம ஹாலில் உள்ள விநாயகரை தான் பார்ப்பேன். விநாயகருக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்தோடனே ஒரு மந்திரம் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, முன்னவனாய் யானை முகத்தவனாய் முக்தி நலம் தருபவனாய் விக்னங்களையும் தடைகளையும் விலக்குபவனாய் மிக மிக எளிதில் அருள் பொழிபவனாய் விளங்கும் விக்னேஸ்வரா போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 டைம் அப்படியே வந்து நின்று சொல்லிடுவேன். எங்கே போனாலும் எனக்கு இந்த மந்திரம் தான் என்னுடைய மனசுக்குள்ளே ஓடி வரும். இந்த மந்திரத்தில் எல்லாமே இருக்குது. நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையோட உயர்வு இருக்குது, எல்லாமே எல்லாமே அந்த மந்திரத்துக்குள்ளே இருக்குது. அதனால் இதை நான் இப்போ இல்லை, என்னோடய பையன் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு சாயந்தரம் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி நான் போய் அந்த விநாயகர் அப்படியே சுற்றி சுற்றி கும்பிட்டுட்டே வருவேன். அப்போ நான் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு அந்த ஒரு ஒரு புக்கு, அது ஒரு பேப்பர்லேருந்து படித்த ஒரு மந்திரம் இது. அதை அப்படியே மனப்பாடம் பண்ணி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த கோவிலுக்கு போயில அந்த மந்திரத்தை கையில் எழுதிட்டு போவேன். எழுதிட்டு போயிட்டு அதை படித்து படிச்சுட்டு அப்படியே சுற்றி சுற்றி வருவேன். அப்போலேருந்து சொன்ன மந்திரம் இத்தனை வருஷ காலங்களும் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். 2003வது வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த மந்திரம் வந்து தூங்கி எந்திரிச்சாலும் அந்த மந்திரம்தான். அப்படியே வந்து நின்று விநாயகரை பார்த்து கும்பிட்டு தான் அடுத்து என்னோடய வேலைகளையே நான் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் தான் ப்ரெஷ் பண்ணவே போவேன். எந்திரிச்சு நேராக ஹாலுக்கு போய் அந்த விநாயகர் முகத்தை பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் நான் அதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணிவிட்டு என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை நான் வந்து செய்ய ஆரம்பிக்கிறது. அதனால் இந்த மந்திரங்கள்லாம் நீங்களுமே வந்து சொல்லுங்கள். எதையுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்ய செய்ய நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறிட்டே போவோம். இது வந்து நான் வாழ்க்கையில் கண்ட ஒரு உன்னதமான நிகழ்வு. அதை தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அதே போல் முருகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். இல்லை நம்மளுக்கு அதெல்லாம் வந்து சொல்ல வரலை அப்படின்னா ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவான்னு நம்ம வந்து சொல்லிகிட்டே நம்ம வந்து நம்மளுடைய பூஜைகளை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ என்னுடைய வேண்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு வேண்டுதல் நினச்சிருக்கேன். அது எந்த ஒரு தங்கு தடையின்றி நடக்கணும் அப்படின்னு நானும் மனதார வந்து வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே போல் ஒவ்வொரு சகோதரிகளும் இப்போ வந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அக்கா இதே மாதிரி நாங்கள் ஒரு வீடு கட்டணும், இதே மாதிரி ஒரு நிலைவாசல் எங்களுக்கு இருக்கணும், அதில் உங்களை மாதிரியே நான் தீபம் ஏற்றணும், உங்களை மாதிரியே ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் இருக்குது இல்லையா, அந்த கமெண்ட் தான் எனக்கு வந்து இந்த பூஜை பண்ணுறப்பெல்லாம் வந்து ஞாபகம் வரும். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கங்கள் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் இந்த தைப்பூசத்திலிருந்து அடுத்த தைப்பூசத்துக்கு உள்ள நீங்கள் வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நான் முருகர்கிட்ட மனதார வேண்டியிருக்கேன், கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோதான். ரொம்ப சிறப்பாக தைப்பூசத்தை வந்து ரொம்ப அழகாக எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் வந்து ரொம்ப மன நிறைவாக பூஜைகள் செஞ்சு முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருடைய வேண்டுதலையும் இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோட எந்த ஒரு காரியங்களையும் நடக்கும் என்ற நடக்கும் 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 அப்படிங்கிற ஒரு அந்த வாக்கியத்தோடவே அந்த ஒரு வார்த்தையோடவே நீங்கள் செய்யக்கூடிய செயலை வந்து நிறைவாக செய்யுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.